Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். அதாவது நீங்க ஒருத்தர்கிட்ட காசு கொடுத்துருக்கிறீங்க, அவர்கிட்ட வசூல் பண்றதுக்காக அவர் வீட்டுக்கு போறீங்க. அப்படி வீட்டுக்கு போகும் பொழுது அந்த வீடு பார்த்தீங்கன்னா பூட்டி இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க, பக்கத்து வீட்டுல கேட்குறீங்க, பக்கத்து இந்தாண்ட வீட்லையும் கேட்குறீங்க, எதிர்க்க வீட்லையும் கேட்குறீங்க, எல்லாருக்குமே கேட்டு பாருங்க, தெரியலைங்க, ஆள் இல்லை போலங்க, பூட்டி இருக்கீங்க, வெளில போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்க, கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறீங்க. இப்போ என்ன பண்றீங்கன்னா, அடுத்த நாள் நீங்க அவங்க வீட்டுக்கு போறீங்க, அப்பையும் வீடு பூட்டி தான் இருக்குது. அப்ப நீங்க மறுபடியும் என்ன செய்றீங்க, மறுபடியும் பக்கத்துல விசாரிச்சுட்டு எப்ப இங்க போனாங்க, எந்த டைம் போனாங்க, ராத்திரி போனாங்களா, இல்லை வந்து காலையிலேயே போயிட்டாங்களா, இல்லை விடிகாலமா போனாங்களா அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறீங்க. அடுத்து நீங்க வீட்டுக்கு வந்துடுறீங்க. மறுபடியும் அவருக்கு ஒரு ஃபோன் பண்றீங்க, சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. மறுபடியும் அவருக்கு கொடுத்த இன்னொரு ஃப்ரெண்டு நம்பரை யாருக்கோ ஃபோன் பண்றீங்க, அதுல பெருசா ரெஸ்பான்ஸ் இல்லை, அவங்களும் எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்றாங்க. அப்போ அடுத்த நாள் நீங்க என்ன செய்றீங்கன்னா, அவர் வீட்டுக்கு போறீங்க. ஓகேங்களா? மறுபடியும் அவர் ஆள் இல்லை, மறுபடியும் நீங்க பக்கத்துலலாம் விசாரிச்சு வீட்டுக்கு வந்துடுறீங்க. இப்போ இதை வந்துட்டு அப்படியே ஒரு பக்கமா வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பக்கம் அப்படின்றது என்னன்னா, இப்போ நீங்க ஒருத்தருக்கு காசு கொடுத்துருக்கீங்க, அவர் வீட்டுக்கு நீங்க போறீங்க, அவர் வீட்டுக்குள்ளதான் இருக்கிறாரு. வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே என்னால இன்னைக்கு தர முடியாது, நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீங்க என்ன செய்றீங்க, சரி ஓகேன்னு வீட்டுக்கு வந்து மறுபடியும் ரிட்டர்ன் உங்க வீட்டுக்கு போயிடுறீங்க. மறுபடியும் நீங்க வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில கிளம்பி போறீங்க. மறுபடியும் அவர் வீட்டுல இருக்கிறாரு. மறுபடியும் என்கிட்ட காசு இல்லை, நாளைக்கு வான்னு சொல்றாரு. மறுபடியும் நீங்க போறீங்க. அடுத்த நாள் கோவப்படுறீங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னா, இவன் என்ன இப்படியே பண்ணிட்டு இருக்கான், யாரையாவது கூட்டு வந்துட்டு இவனை வந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாதான் வேலைக்காகும், இவனை சும்மாவே விடக்கூடாது, எப்படி இவன் வீட்டுக்குள்ள இருந்துட்டு சட்டமா நமக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறான், வீட்டுக்குள்ள இருந்துட்டு காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நீங்க பண்ண ஆரம்பிப்பீங்க. கண்டிப்பா இதுதானே உண்மை. நீங்க அவன் வீட்டுல இல்லைன்னா என்ன செய்வீங்க, அக்கம் பக்கம் விசாரிச்சுட்டு போன் அடிச்சு பார்த்துட்டு விட்டுருவீங்க. சரி ஓகே, இப்போ தொடர்ந்து 3 நாள் போயிட்டீங்க, அவன் வீடு பூட்டி தான் இருக்குது. அடுத்தது 4வது நாள் நீங்க என்ன யோசிப்பீங்க, இன்னைக்கும் பூட்டி தான் இருக்கும், எதுக்கும் ஒரு 2 நாள் விடுவோம், 2 நாள் கழிச்சு போய் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. ஆனா தொடர்ந்து வீடு வந்துட்டு ஓப்பன்ல இருக்கு, ஆள் உள்ள இருக்கிறாப்புல, சரியா பதில் சொல்லல, இன்னைக்கு போய் இன்று போய் நாளை வான்னு சொல்லிட்டு பிள்ளையார் கணக்கா கதையை சொல்லின்னு இருக்கிறாரு. அப்ப அப்படி இருக்கும்பொழுது நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்றது வேற யாராவது வச்சு நீங்க லோன் கொடுத்துருந்தீங்கனாலும் சரி, இல்ல அந்த ஏரியாவில் யாராவது தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, யாரையாவது ஒருத்தரை கூட்டிட்டு போயிட்டு அவர்கிட்ட எப்படியாவது அந்த பணத்தை வாங்கணும் அப்படின்றத நீங்க மெயின் நோக்கமா தான் பண்ணுவீங்க. ஏன் அப்படின்னா, ஸோ that person visibility, சரிங்களா? அந்த பர்சன் உங்களுக்கு கண்ணு முன்னாடி இருக்கிறாரு, கண்ணு முன்னாடி இருந்துகிட்டே உங்களுக்கு காரணத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ இந்த சைடு வந்து நீங்க எப்படி யோசிப்பீங்க, எப்படியாவது இவனை தேடணும்னு யோசிப்பீங்களா? இவன் எங்க தேடியும் ஃபோன் பண்ணியும் எடுக்கல, வீட்டுல வந்து பார்த்தா வேற என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு காலப்போக்குல நீங்க அதை ஃபர்கட் ஆக்கிடுவீங்க.
அதை மறந்துடுவீங்க. அடுத்த கட்டம் அப்படின்றதுக்குள்ள நீங்க போக மாட்டீங்க. வேற எப்பயாவது அந்த சைடு போகக்கூட எதுக்குமே இருக்கிறானான்னு ஒரு பார்வை பார்த்துட்டு போவான் அப்படின்ற மாதிரி தான் வருவீங்க. ஆனா ஆள் வீட்டுல இருக்கிறாங்கன்னா நீங்க என்ன செய்வீங்க? தொடர்ந்து வருவீங்க, பேசுவீங்க. சும்மா போகல கூட ஏதாவது போட்டு போட்டுவிட்டு போனாதான் ஆள் கொஞ்சம் பயம் இருக்கும், சீக்கிரமா பணத்தை இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு 4-5 நாள் கழிச்சு கொடுப்பான், இல்லை ஒரு மாசம் கழிச்சு கொடுப்பான் அப்படின்ற மாதிரி அடுத்த கட்டத்துக்கு சும்மா சும்மா போயிட்டு போவீங்க. ஸோ இதுதான் இந்த 7 நாள் அப்ளிகேஷன்காரன் அப்படின்றது. இந்த கான்செப்ட்ல தான் வேலை பார்க்குறான். நீங்க இதையும் உங்களையும் எப்படி வந்துட்டு ரிலேட் பண்ணிக்கிறது அப்படின்றத ஒரு குழப்பத்துல இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த குழப்பத்தை நான் தெளிவா சொல்லிடுறேன். அதாவது இப்போ நீங்க வந்துட்டு ஒரு ஃபோன் வச்சிருக்கீங்க, ஃபோனை வச்சு அதை எடுக்கிறீங்க, எடுத்துட்டு அந்த ஆப் உங்களுடைய மொபைல்ல இருக்கு. அப்போ வந்துட்டு அந்த வாட்ஸ்அப்பு, டெலகிராமு இது எல்லாமே நீங்க ட்ரூ காலர் இது எல்லாமே வச்சிருக்கீங்க, இது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கு. அப்போ என்ன பண்ணுவானா, அவன் உங்களுக்கு தொடர்ந்து மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்கான். அந்த மெசேஜை பாக்குறீங்க. அப்போ மெசேஜை பார்த்துட்டு ஆட போடா அப்படின்ற மாதிரி வச்சிடுறீங்க, ரிப்ளை கொடுக்கல. அடுத்தது என்ன ஆகுது, மறுபடியும் அனுப்புறா, மறுபடியும் பார்த்து வைக்கிறீங்க. அப்போ அவனுக்கு தெரிஞ்சிருச்சு நீங்க பயப்படலன்றது. அப்ப என்ன பண்ணுவான் அவன், அதுக்கு அடுத்தது இவன் பயப்படுற மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை தேடி பார்த்து அப்பதான் நீங்க பயப்படுற மாதிரி இன்னொரு விஷயம் அனுப்புவான். அதாவது உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல இருக்கிற நம்பர் அனுப்பும் போது நீங்க சைலண்டா இருப்பீங்க, ஓகே போ பண்ணிக்கு போ அப்படின்ற மாதிரி. இல்ல உங்க அப்பா அம்மா நம்பர் அனுப்ப கூட அப்பா அம்மாட்ட நான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சைலண்டா இருப்பீங்க. இப்போ my boss, my wife, my office, my office colleague இந்த மாதிரி நம்பரை அனுப்பும் பொழுது அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, டக்குன்னு ஒரு யோசனை வரும், ஐயோ என்னடா இவன் இவங்க நம்பர்லாம் எடுத்திருக்கிறான் எப்படா அப்படின்ற மாதிரி. இப்போ அடுத்தது ஒரு மெசேஜ், நான் இந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி போட்டோஸ்லாம் அனுப்பேன், உன்னுடைய ஆதார் கார்டு பேன் கார்டுலாம் அனுப்பேன் அப்படின்ற மாதிரி இன்னொரு விஷயம் வருது. அப்போ நீங்க என்ன யோசிப்பீங்க, இந்த மாதிரி ஐயா இவன் என்னடா இப்படிலாம் பண்றான், ஏதோ பண்றதுக்கு இவங்க ஏதாவது ஒன்று பண்ணி தொலைணும் அப்படின்ற மாதிரி. அப்போ இங்க நீங்க விசிபிலிட்டியா இருக்கிறீங்க, உங்களை வந்துட்டு ஏதாவது ஒரு வகையில ட்ரிகர் பண்ணும் அப்படின்றதுக்காக அவன் எல்லாத்தையும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பான். சும்மாவது அனுப்புவான். யோசிச்சு பாருங்களேன், சும்மாவது போய் தொலை அப்படி ஏதோ ஒன்று போர் அடிக்குது, சரி ஓகே இரு அனுப்புவோம் அப்படின்ட்டு ஒன்று அனுப்புவான். அவன் ஒன்றும் அங்கேருந்து பஸ் பிடிச்சி ட்ரெயின் பிடிச்சி இல்லை ஃப்ளைட் பிடிச்சி இங்கே வரப்போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு ஏதோ ஒரு ரூம்லையோ இல்லை பாலத்துக்கு அடியிலையோ உட்காந்து இருந்துக்கிட்டு ஒரு மெசேஜ் தட்டப்போறோம், அது இன்ஸ்டண்ட்டாக உங்களுடைய வந்துட்டு மொபைலுக்கு ரிசீவ் ஆகும், அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம விசிபிலிட்டியா இருக்கிறதுனால இவன் இவ்வளோ வேலையும் பண்றான். அப்போ விசிபிலிட்டி இல்லாம இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல என்ன செய்யணும், வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால், சோசியல் மீடியாவை லாக் பண்றது, அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்றது, மொபைல் நம்பரை கொஞ்ச நாளைக்கு ஆஃப் பண்றது. முதல் தடவை கால் பண்ணுவான், சுவிட்ச் ஆஃப். ரெண்டாவது தடவை வாட்ஸ்அப் பண்ணுவான், வாட்ஸ்அப் not reach, அதாவது டபுள் டிக் காமிக்காது, சிங்கிள் டிக்ல தான் இருக்கும். மூணாவது தடவை உங்களுக்கு ஏதாவது ட்ரூ காலர் மூலியமா ட்ரை பண்ண முடியுமான்னு பார்க்குறான், முடியாது. ஏன்னா ட்ரூ காலர் நீங்க அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க. அடுத்தது நாலாவது அப்படின்றது வேற ஏதாவது ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கான்னு பார்ப்பான். அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்றது தான் நீங்க எப்படியும் வந்துட்டு ஆப்வியஸா உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட நம்பர் இல்லை உங்களுடைய ஃப்ரெண்டோட நம்பர் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருப்பீங்க. அப்ப என்ன ஆகும், அதை பார்த்த உடனே அவன் என்ன யோசிப்பான், எப்படியா இருந்தாலும் ட்ரை பண்ணோம் ஆள் இல்லைன்றாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ ஆப் வந்துட்டு லைவா இல்லாததுனால அவனால உங்களுடைய கரண்ட் எந்த டீட்டெயிலும் எடுக்க முடியாது.
அப்போ என்னாச்சுன்னா இப்போ புதுசாக அவன் எது சேகரிச்செல்லாம் அவன் வைக்கவே முடியாது. அவன் ஒவ்வொருத்தரா நோட் பண்ணி நோட் பண்ணி நோட்லாம் நோட் பண்ணிட்டு இருக்க மாட்டான். சிவாவா ஓகே, விஸ்வாவா இது, விஸ்வநாதனா இது, சிவகுமாரா இது, இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு டீட்டெயிலாக நோட் பண்ணி வச்சுக்க மாட்டான், ஸ்கிரீன்ஷாட்லாம் எடுத்துக்க மாட்டான். ஏன்னா எத்தனையோ லட்சக்கணக்கில் வந்து இந்த மாதிரி வந்து ஆப்ல மாட்டிக்கிறாங்க, அவ்வளோ பேர் இதுல போய் மாட்டிக்கிறாங்க அப்படின்றதுனால. அப்போ அவனுடைய வேலை என்னன்னா, ஆப் உங்களுடைய மொபைல்ல இருக்கிற வரைக்கும் உங்க பேரை போட்டோம்னா அப்படியே உங்க பேர் ஒன்று வரும். அப்போ என்ன பண்ணுவோம், ஓகே இந்த நம்பரா, ஓ கரண்ட்ல இது இருக்குதா, சரி ஓகே இந்த ரீசெண்டாக காலேஜ் ஸ்ட்ரீக்கு ஒரு ஃபோனை போடு, இந்த நம்பருக்கு ஃபோனை போடு, அந்த நம்பருக்கு ஃபோனை அப்படின்னு பண்ணுவான். ஸோ அந்த ஆப் அங்கே இல்லைன்னா உங்கள் பேரை போட்டாலும் உங்களுடைய டீட்டெயில் அப்படின்றது வராது. பிளே ஸ்டோரை பொறுத்த வரைக்கும் ஒரு கஸ்டமரோட டீட்டெயிலை டவுன்லோட் பண்ணியோ இல்லை அவங்க சேகரித்து வச்சுக்கிற மாதிரி ஒரு அப்ளிகேஷனை கிரியேட் பண்ணி உள்ளே அனுப்புறாங்கன்னா பிளே ஸ்டோர் அதை அலோவ் பண்ணாது. அதை எல்லாத்தையுமே பிளாக் பண்ணி துரத்தி விட்டுரும். அட உனக்கு என்ன இங்கே வேலை, கிளம்பு கிளம்பு காத்து விட்டோம் அப்படின்ற மாதிரி துரத்தி விட்டுரும். ஸோ இதுதாங்க பேசிக்காக இந்த வந்துட்டு அப்ளிகேஷன், இந்த தேவையில்லாத வந்துட்டு நம்ம அதாவது ரிஜிஸ்டர்டு இல்லாத அப்ளிகேஷனை பயன்படுத்தும் போது அதிலிருந்து வரக்கூடிய வந்துட்டு ப்ராப்ளங்களை நம்மளால் வந்து தவிர்த்துக்க முடியும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். இதை போட்டு நீங்கள் காம்ப்ளிகேட்டட் பண்ணிக்காதீங்க. அதுக்காக வந்துட்டு நான் இவங்ககிட்ட வேணும்னா எடுத்துருவேன், இவனை பழி வாங்குவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த தவறை மட்டும் பண்ணிடாதீங்க. இதை பற்றி எவ்வளவோ வீடியோவில் நம்ம பேசியாச்சு, நம்ம வாய் வலிக்க நானும் பேசிட்டேன், எவ்வளவோ பதிவுகள் அப்படின்றது போட்டாச்சு. இதை பற்றி இப்படி இருக்கு இப்படி இருக்கு, கொஞ்சம் கவனமா இருங்க, இதை இப்படிதான் நீங்க யோசிக்கணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இப்படி நடந்துச்சுன்னா சைபர் செக்யூரிட்டி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஆர்பிஐ அதாவது வந்துட்டு நம்மளோட சைபர் செக்யூரிட்டி 1930க்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க, இல்லை சைபர் செக்யூரிட்டி போர்ட்டலில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. நீங்களே அவனை ஏதாவது பண்ணணும்னு சொல்லி ஒரு முடிவு அப்படின்றத எடுக்காதீங்க. இப்படி ஒரு முடிவு எடுக்கும்பொழுது நாளைக்கு அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ஏராளமா இருக்குன்னு சொல்லியிருந்தேன் நான். கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். ஜோக்ஸ் அப்பார்ட், அதாவது இந்த மாதிரி செயலிகள்ல தயவு செஞ்சு உபயோகப்படுத்தாதீங்க. அப்படி உபயோகம் தெரியாம படுத்திட்டீங்கன்னா அதுல இருந்து வெளியில வரதுக்கான வழிகள் மெத்தட் இதுதான். நான் 2 வீடியோக்கான லிங்க் கீழே கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைன்னா வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல நம்ம எஸ்பிஐ பேங்க் அக்கௌண்ட் உங்கள்கிட்ட இருக்குன்னா அதுல இப்போ ஒரு புதுசாக ஒரு அப்டேட்டிங் அப்படின்றது கொடுத்துருக்காங்க நம்மளுடைய பிடி தமிழ் சேனல்ல. மறக்காம அதெல்லாம் போய் பார்க்கலைன்னா பார்த்துடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.